வந்து அங்கே இருந்த அந்த அகழ்வு பணியிலேருந்து விலகி இருக்கிறார்.
ம்
அப்போ அது வந்து என்னத்தை இப்போ இது வேண்டா, நிறைய பேர் அதுலேருந்து விலகிறதுக்குரிய சந்தர்ப்பங்களை ஈடுபடுத்தி கொடுக்கும்.
உணர்வு ரீதியான ஒரு விடயத்தை வந்து நாங்கள் அரசியலாக்க முயற்சிக்க கூடாது.
ம்
அப்படி ஒரு விடயம் படுத்துறாரு.
அதுதான் என்ன உறுதிப்படுத்திட்டார்.
அவர் வந்து சிங்கள சகோதரர் அப்படின்னு இங்கு மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கின்றது ஆணித்தரமாக கூறுகிறார்.
சிங்கள ம் ஆணித்தனமாக கூறுறார்.
அப்ப இந்த இடத்துல புன்னகைக்கவே கூடாது என்பது வந்து அது ஒரு அரசியலாக்கப்படுகிறது.
இந்த பிழை
எங்களுடைய உறவுகள் என்று சொல்லும்போது அப்ப எங்கள் உறவுகள் இப்படி புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதை பகிரோணும் என்றதோ அது உணர்வு ரீதியான விடயம்.
இந்த பயிரோணம் பண்ணுறது உணர்வு ரீதியான
தனிநபர் தாக்குதல்களில் கூட சண்டை நடக்கும் பெறும்போது அவர் குழு தலைவருடைய அந்த பணி
பங்களில் மேற்கொள்ளைக்கோ அல்லது archunaramanathan மேலே saththiyamoorthy தாக்குதலை மேற்கொள்ளைக்கோ மக்களுக்கு எப்படி போய் சேருமாண்டா இது ரெண்டு பேர்ட்ட ம்
நியமனங்கள் தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கும்போது ராமன் அர்ஜுனா அவர்கள் இப்படி மேக்னெட் இருந்தார்.
ம்
அது இதுவும் வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய பாதுகாப்பு நடைமுறையில் நீங்கள் செய்து கொடுத்துருக்கீங்களா என்றா இல்லை.
பாதுகாப்பு இல்லை, நீங்கள் நீங்கள் அந்த பணியாளர்கள் குப்பைக்கு மேலே தான் இருந்து போயினோம்.
அப்போ அதுவும் vanakkamjegan.
vanakkammobinvanakkamjegan. Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
இன்றைய தினம் முக்கியமாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால்
நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது, D C C meeting.
D C C meeting, Jaffna D C C meeting நடந்த விடயங்கள் என்னென்ன?
ம் இப்போ அதுக்கு முதல் இன்னொரு விஷயம் வந்து விமர்சிக்கப்பட்டது. என்ன விஷயம் என்றால் இந்த இல்லை இல்லை நான் அதை சொல்ல, அதே முறை இன்னொரு மீட்டிங் ஒன்று அமர்வு ஒன்று நடந்தது.
archunaramanathan அவர்கள் அரசு அதிகாரி, அப்போ
என்ன அது மாநகர சபை அமர்வு நடக்கின்ற பொழுது அது விமர்சிக்கப்பட்டது பிற ஆலயம். அதற்கு பிற
உறுப்பினர்கள் வந்து சரியான முறையில் பேச்சுவார்த்தைகள் வந்து சரியான முறையில் கையாள்வதில்லை, நாகரிகமற்ற பேச்சுவார்த்தைகள் ஈடுபடும்.
சரியான முறை கையாலையில் கொஞ்சம் இழுவட்டு கொண்டு போகுது. இல்லை அது பிறகு நடந்த அமர்வு வந்து ஏழு மணி மட்டும் நடந்திருக்கிறது.
ம்
அப்போ கொஞ்சம் இழுவட்டு கொண்டு போகுதுன்ற விமர்சனம்
ஈடுபடு முடி தீர்க்கமான முடிவுகளை நேரத்துக்கு நேர காலத்துக்குள் எடுத்துக்கொள்கிறார்கள் இல்லை.
எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பிரதி முதல்வர் சம்பந்தமான விமர்சனம் எழுந்திருந்தார்.
ம்
தேவையில்லாத விஷயங்களை மூக்கள் வச்சு இழுத்து கொண்டு போகிறார் இதாண்டு அப்படியான விமர்சனங்கள் எழுந்திருந்தார்.
ம்
இதே நேரத்தில் வந்து இப்போ இந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமான விமர்சனம்.
டிசிசி மீட்டிங்
டிசிசி மீட்டிங் என்றாலே முன்னே காலகட்டங்களில் வந்து பத்தோட பதினோராவது கூட்டமாக இருந்த இப்போ
பத்து பதினொன்று யாரும் எதிர்த்து கதைத்தால் இப்படி என்றால் சரி யாருக்கு வாயம் மூடணும் அப்படி ஒரு நிலைமை காணப்பட்டது.
ம் ம் ம்
ஆனால் இப்பொழுது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால் எல்லோரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது.
எல்லாரும் பயந்து கொள்கிறார். ம் ஆனால் ம் பாராளுமன்ற உறுப்பினர், தவிசாளர்கள், யார் கடைநிலை ஊழியர்கள் யாரென்றாலும் கதைக்கலாம்.
எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் உரிமைகள் வழங்கப்படுகிறது. முக்கியம். யாரெல்லாம் கதைக்கலாம்.
அப்போ அந்த வகையில் இந்த விஷயம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது இந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினமோ என்ற விமர்சனம் முன்வைக்கப்படும்.
ம் ஓ சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறோமோ என்றதை விட வந்து அணுகும் முறைகளில் வந்து சில பிழைகள் இருக்குன்னு சொல்லலாம்.
அன்றைக்கு
குறிப்பாக ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசு அதிகாரிகளை அறம்புறமாக கேள்வி கேட்கிறார். அதுக்காக நல்லாம நல்ல விடயங்கள் அவர் கேட்ட
கேள்வி அறம்புறமாக கேள்வி கேட்கிற நல்ல விஷயம். அந்த வார்த்தை பிரிவுகள் கொஞ்சம்
ஓ அவர் கேட்ட கேள்விகளை என்னென்னு சொல்லுங்க. அவன் ஒரு சில
அந்த இது ஒன்று வந்து இந்த கேள்வி சம்பந்தமாக இருந்தாங்க. என்னது இந்த வைத்தியர் saththiyamoorthy அவர்கள் பேசுகின்ற பொழுது அவரோட அந்த ஆதார வைத்தியசாலை சம்பந்தமாக கேள்வி
அவர்கள் தொடர்பான கேள்விகள் கேட்டார். மற்ற தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை தொடர்பானது, மற்ற வீதி அபிவிருத்தி தொடர்பான கேள்வி.
வீதி சில இடங்கள்ல அப்படியே குப்பைகள் இருக்குன்ற விடயத்தை சொல்லியிருந்தேன்.
ம் ஓ அதே சொல்லி வீதி அபிவிருத்தியில் அவர் கேட்டால் வந்த பணம் கூட திருப்பி போக போகுதாப்பா, நீங்கள் அதுக்குள்ளே என்ன செலவு செய்கிறீங்க அதை காட்டுங்க கூட கேட்ட நல்ல கேள்வி உண்டு.
ம்
அப்போ
அது மட்டும் இல்லாமல் வந்து குப்பைகள் சம்மந்தமாக பேசுகின்ற பொழுது வீதியோரங்களில் குப்பைகள் வீதி மரங்களையும் உப்புமடம் பிள்ளையார் கோயிலிருந்து அப்புறம் இணுவில் மெக்லியோட் ஹாஸ்பிட்டல் வரைக்குமே அந்த குப்பைகள் தொடர்ந்துமே இருக்கிறத அவதானிக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கார்
ம். ஆ அதெல்லாம் நல்ல முக்கியமாக இருக்கு. நல்ல கேள்விகள் கேட்டிருக்கு. நேரடியாக கேள்வி கேட்டிருக்காரு.
நேரடியாக.
ம்.
அதே மாதிரி ilankumaran அவர்களும் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், இந்த குப்பை வண்டியை ஏன் நீங்கள் மூடிக்கொண்டு போறீல்ல?
ம். ஆ அதுவும் ஒரு நல்ல கேள்வி.
ஒரு நல்ல கேள்வி என்றால், ஆனால் மூடிக்கொண்டு போறீர்கள்ன்றது ஒரு சட்ட சிக்கல் பெறும். இங்கே பணியாளர்கள் அதை எதிர்கொள்றது கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமாக இருக்கும்.
அ மற்றது வந்து பணியாளர்களுக்குரிய பாதுகாப்பு கவசங்கள் நீங்க வழங்கவில்லை.
இங்கே வழங்க இல்லை.
அப்ப பணியாளர்கள் நாங்க குற்றம் சுமத்துறோம். அத ஒழுங்கா மூடிட்டு போற இல்ல, ஒழுங்கா வேலை செய்யல.
ம்
அப்ப அவர்களுக்கான பாதுகாப்பு நடைமுறையில நீங்க செய்து கொடுத்துருக்கீங்களா?
பாதுகாப்பு இல்லை. நீங்கள் நீங்கள் அந்த பணியாளர்கள் குப்பைக்கு மேலே தான் இருந்து போயின, அது நியாயமா?
என்றா இல்ல. கு ஆஹா, அப்ப அதுவும் நியாயமா?
அப்போ குப்பைக்கு மேலே பணியாளர்கள் இருந்து போய்க்க அவர்களுக்கான டிசீஸோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு நோய் தாக்கம் மட்டும் வேறத்தான் பெறும் கட்டாயம்.
ம். அதான் இப்ப குப்பையில மூடிக்கொண்டு போங்கன்னு சொல்ற நீங்கள் ஏன் பணியாளர்களுக்கான பாதுகாப்பான விடயங்களை நீங்க செய்து கொடுக்கவில்லை?
ம் ம்
குப்பைக்கு மேல பணியாளர் இருக்கிறார்களே, அப்ப அதுக்கான நடவடிக்கை நீங்கள் ஒன்றும் எடுக்கவில்லையே.
செய்து கொடுக்கல. ம் அந்த அந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், சில வாகனங்கள் தெரியும் தான் உனக்கு, அந்த மூடிய நிலையிலேயே இருக்க குப்பை வாகனம் அது பெரும்பாலும் கொழும்பு மாநகர சபையில் அதிகமாக இருக்குது.
ஓ! இருக்குமா? இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அனுராபுரம் போன்ற சில மாநகர சபையில் அந்த மூடிக்கொண்டு வர வாகனங்கள் இருக்குது.
இருக்கு. யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு சில வாகனங்கள் வாகனங்கள் இருந் இருந்தது.
ஒரு சில வாகனங்கள் இருக்குது, ஆனால் அப்போ தான் குறைவு, இப்போ குறைவு.
இப்போ குறைவு. இப்ப அதை விட குறைவு.
அப்போ யாழ்ப்பாணத்தில் இப்படி வாகனங்கள் குறைவுன்றேக்க நாங்கள் யாழ் மாநகர சபையில் இருக்கலாம், சில சில பி சின்ன சின்ன மாநகர சபையில் இந்த வாகனங்கள் இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு அந்த மூடிக்கொண்டு போகிற பிரச்சனை இருக்காது.
ம். இருக்காது.
துர்நாற்றம் மட்டும் வீசுந்த நாங்களே கூட அதை ஓவர்டேக் பண்ணிக்க எங்களுக்கு ஒரு துர்நாற்ற வாசம் மட்டும் வீசும்.
ம்.
எப்படிடா அந்த வாகனத்தை ஓவர்டேக் பண்ணுவோம் தான் எல்லாரும் பார்த்தோம் இருப்போம்.
இத பார்க்குறோம்.
அதான் அவங்கள்ட்ட இயல்பு. ஆனால் நாங்கள் இன்னொரு வகையில் யோசிச்சு பார்க்க இந்த பணியாளர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
ம். நீங்கள் பணியாளர்களுக்கான சுகாதார பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் பட்சத்தில பணியாளர்கள் தங்களுடைய கடமைகளை சிரமமின்றி செய்வார்கள்.
சிரமம் செய்வார்கள்
மற்றது வந்து இந்த குப்பையில் தரம் பிரித்து கொடுக்கிறதிலே எங்களுடைய சனங்களும் பிழை விடுறார்கள். அந்த தரம் ம், சில இடங்களில் பணியாளர்களோட சண்டைக்கு செல்கிறார்கள்.
எங்களுடைய மக்கள் வந்து
அந்த தரம் நான் தரம் குடிக்க தரணும், நான் குப்பை அள்ளுற வேலை என்று சனங்கள் கேட்குது கேள்வி.
இரண்டு இரண்டு ம் சனங்கள் இப்போ ம்
அப்ப அப்ப இதுல வந்து பணியாளர்களை மட்டும் நாங்கள் குற்றம் சுமத்த இயலாது.
ம் ம் அடுத்து வந்து இரண்டு விடயங்கள் இங்கே நடக்குது. இது வந்து வேற சில நாடுகள் அண்டை நாடுகள்லேயும் இது பாரதூரமான விஷயமா மாறி இருக்கு.
ம். மாறி இருக்கு.
தனியார் வீடுகளை சுத்தப்படுத்துறதுக்கு அது அரச அரச பணியில் ஈடுபடுற ஆட்களை ஈடுபடுத்தின அவர்களுமே அந்த பணம் கொடுக்குறன்றதுக்காண்டி வந்து செய்கின்றார்கள்.
பணியாளர்களை ஈடுபடுத்துகிறார். ம்.
இருந்தாலும் அது ஒரு தவறான விடயம், அதுவும் நாங்கள் குறைச்சி கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீதிகளில் வந்து வீதி மரங்களில் இருக்கிற குப்பைகள் எடுக்கிறதுக்கான பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். வீதி வீதி ஓ.
நூறுரூவாயோ இருநூறுவாயோ கேட்டால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு இதை நீங்கள் ஏதாவது
அதே நேரத்தில் அவங்கள வீட்டுக்குள்ள வந்து அவங்கள வேலை செய்யும்னு சொல்றக்கூடிய அதிகாரமும் உங்களுக்கு இல்லை.
அதிகாரம் உங்களுக்கு இல்லை. இந்த ரெண்டு விஷயமும் நடந்து கொண்டிருக்கு.
ம். அதே நேரத்தில் நீங்க கொடுக்கும் போ- போது குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்க வேணும் என்றதும் கடமை.
தரம் பிரித்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏனெண்டா அது அதற்கு நீங்கள் கேட்கல, நான் என்ன குப்பை அள்ளுறாளா என்ற விஷயத்தை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது.
கடமை அது வந்து சட்ட ரீதியான கடமை. ம். ம். அப்படி கேட்பாலே குற்றம்.
ஏனெண்டா கேட்டுறது ஒரு தவறான விடயம்.
ம்.
அப்போ அப்போ நீங்கள் தரம் பிரித்து கொடுத்தால் அவருடைய வேலை ஈஸியாகும். அவருக்கு தரம் பிரிக்கிற வேலை அவற்ற வேலை இல்லை.
இல்ல.
அதை நீங்கள் தரம் பிரித்து கொடு- அடுத்து இன்னொரு விஷயம் வந்து மக்களுக்கு தரம் பிரித்தல் தொடர்பான அறி போதிய விழிப்புணர்வுகள் இன்னும் சரியாக வழங்கப்படவில்லை.
என்னையா உங்களுக்கு விழிப்புணர்வு தேவை? உங்களுக்கு என்ன அப்படி என்ன விழிப்புணர்வு?
இல்லை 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 எல்லாருக்கும் விழிப்புணர்வு இல்லையே.
சின்ன பிள்ளைகள் பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு என்று சொல்லலாம்.
இல்லை, அப்படி இல்லைடா. இப்போ சில வயோதிபர்களுக்கு கூட இப்போ இருக்கிற ஏன் படித்த ஆட்களுக்கு கூட எந்தெந்த குப்பை எந்தெந்த வர்க்கத்தில் செய்கிற பிளாஸ்டிக் என்றாலே உக்கக்கூடிய பிளாஸ்டிக் இருக்குது, உக்க முடியாத பிளாஸ்டிக் இருக்குது.
இல்ல, நான் சொல்றேன் நான் சொல்றேன் இப்ப ஒரு குப்பையை வந்து ஒரு மனிதர் வந்து அள்ளுறார். அந்த மனிதருக்குரிய மரியாதையை கொடுத்து அந்த குப்பையை நாங்கள் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு இருக்குதானே?
ம் அது சரி, அது சரி, அது சரி.
அது எல்லா மனிதருக்கும் தெரிந்த விடயம் தானே?
அந்த அந்த ஒப்படைக்க அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பை ஒரு சரியான விழிப்புணர்வு ஒன்று மாநகர சபையால் வழங்கப்பட வேண்டும்.
ம். ம். பட் பிளாஸ்டிக் இது இப்போ கடதாசி இது அது அதுக்கான விழிப்புணர்வு கொடுக்கணும்னா ஓகே, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
ம் அதிலே ஓ அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். அதான் உக்கக்கூடிய பிளாஸ்டிக் இது, உக்க முடியாத பிளாஸ்டிக்
ஆனால் ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் குப்பையில கொடுக்கும்போது அது நாகரிகமான ரீதியில் கொடுக்க வேணும் என்ற ஒரு விடயம் இருக்குத்தானே?
நான் முறை கொடுக்கணுமன்றது ஒரு
அதுக்கு விழிப்புணர்வு தேவையா?
அதில் அதுக்கு விழிப்புணர்வு தேவை.
ஆ.
நான் சொல்ல இதுக்கு தான் தரம் பிரித்தல் என்ற விஷயத்துக்கு விழிப்புணர்வு தேவை.
ம். அதுக்கு விழிப்புணர்வு தேவையில்லை, சமூக அக்கறை என்று சொல்லலாம்.
அப்போ சமூக அக்கறை இல்லை, நான் சொல்கிறேன் என்னென்ன பொருட்களை எப்படி பிரிக்கணுமன்ற விழிப்புணர்வை சரியான முறையில் சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ, அது ஓகே ஓகே அது ம்.
சரி, இது ஒரு வகையில் பேசப்பட்டது. இப்போ நாங்கள் வந்த விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கக்கூடாதா அல்லது அதிகாரிகளை கேள்வி கேட்டது பிழையா என்ற விஷயம் வந்து இப்போ பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கு.
இதில் வந்து ரெண்டு முக்கியமான விடயம் ஒன்று இருக்கு.
ம்
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கலாம், அதிகமாக கேள்வி கேட்கிறாரு, அது நல்ல அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கறது நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
அர்ஜுன் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நிறைய கேள்வி கேட்டார்.
ம் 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 இளங்கோமன் கேள்வி கேட்டார்.
ராமநாதன் அர்ஜுனா மட்டுமில்லை, ilankumaran அவர்களும் கடந்த டிசிசி மீட்டிங் நல்ல கேள்விகள் கேட்டிருந்தார்கள்.
ம்
அப்போ அதெல்லாம் வரவேற்கத்தக்கக்கூடிய. ஆனால் அப்போ கேள்வி கேட்கும்பொழுது சில வார்த்தை பிரயோகங்கள், என்னது உதாரணத்துக்கு Chemmani யில் நடந்த பிரச்சனையை சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கதைச்சிருக்கிறார் சந்திரசேகரை பற்றி, நீங்கள் செருப்பை விட்டுட்டு போனீங்களானே.
ம் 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 ம்
அப்போ இது வந்து எவ்வாறு ஆனாலும் முரண்பாட்டை தான் அங்கே உருவாக்குமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை ஆதரிக்குமா?
முரண்பாட்டை உருவாக்கும்.
அப்போ இவர் ஒரு பக்கத்தில் நியாயமான கேள்வி கேட்டுட்டு இன்னொரு குழு தலைவரை வந்து இவ்வாறான கேள்வி கேட்கும்போது அப்போ அவர் என்ன யோசிப்பார், இவர் எனக்கு எதிராக கேட்கிறார்.
ம்
அப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலான மாறி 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 தங்களுக்குள்ளேயே முரண்பட்டு கொள்வார்கள் தவிர கேட்கப்பட்ட நியாயமான கேள்வி இல்லாமல் போயிடும்.
ம் ஆ நீங்கள் சொல்ல வர என்னென்னா சில தனிப்பட்ட முரண்பாடுகளை தவிர்க்கணும்.
ம்.
இதில் ம் தனிப்பட்ட முரண்பாடுகளை களைஞ்சு மக்கள் பிரச்சனையை பேசிக்க சண்டை வரலாம்.
தவிர்க்கணும், அது அந்த அந்த இடத்துல தவிர்க்கணும். நீங்கள் ம் சண்டை வரலாம்,
இப்போ மக்கள் பிரச்சனையை பேசிக்க சண்டை வாரது வந்து நியாயமானது.
ம்
சண்டையில இருந்தால் நாங்கள் ஒரு தீர்வினை பெறலாம்.
தேர்வுகளை பெறலாம். அது மக்களுடைய பிரச்சனைக்குரிய சண்டையாக இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடை கிடைக்காவிட்டில் நீங்கள் திருப்ப திருப்ப கேள்வி கேட்கலாம், அது தவறு இல்லை.
சண்டையாக இருக்கணும். ம்
அர்ஜுன் ராமநாதன் அர்ஜுன் அவர்களும் அதை தான் செய்திருந்தார்.
ம்
தனக்கான கேள்விக்கான விடைகள் கிடைக்காத பட்சத்தில் சரியான முறையில் கேள்வியில் அறமுறமாக இருந்தார். ஏன் நீங்கள் பதில் சொல்ல தயங்குறீங்க?
ம்
அதெல்லாம் நல்ல கேள்விகள். ஆனால் தனிநபர் தாக்குதல் என்ற ஒரு சில வரையறைகள் இருக்கு.
சில விஷயங்கள் நம்ம அர்ஜுன ராவணா கொஞ்சம் ம்
அப்போ அதையும் அவர் தவிர்த்து கொண்டால் சிறப்பான ஒரு உரையாடலாக இருக்கும்.
இதிலேயே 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 வைத்தியர் saththiyamoorthy அவர்களும் சில விஷயங்களை சொல்கின்ற பொழுது அவற்றை பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை நாங்கள் எடுத்து பார்க்கணும்.
ம்
என்னென்னு கேட்டீங்கன்னா அவர் சொல்கிறார், எங்களை கொஞ்சம் மரியாதையாக நடத்துங்கடா. சரியான அது சரியான விட.
கண்ணியமாக நடத்துங்கள். ஓகே, இப்போ அவர் ஒரு குற்றம் செய்திருந்தால் அது நீதிமன்றம் தீர்ப்பளிக்கணும், அல்லது அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அது அதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்குது தானே.
தீர்ப்பளிக்கும்.
ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவரை கண்ணியமாக நடத்த வேணும் என்ற ஒரு விடயம் இருக்குது.
ம் ம்
அப்போ இது வந்து அவர் மீது சுமத்தப்பட்டது நிரூபிக்கப்படாத குற்றங்கள் வேணும்.
நிரூபிக்கப்படாத குற்றம். இப்போ அவர் சொல்கிற தாங்கள் அலுவலர்கள் என்றபடியாக கண்ணி அதில் சனி மனிதன் சமூக மக்கள் யாராவது பேசினா கூட அவர்கள் கண்ணியமாக தான் நடத்தப்படணும்.
ம் கண்ணியமாக இருக்கு.
அதான் அதான் மனித இயல்பு.
நான் சிரேஷ் ஒரு சிரேஷ அதிகாரி என்று அவர் சொல்கிறார். அவர் அவர் கண்ணியமாக நடத்தணும். அது ம்
நடத்தணும். அது அது வேறு விஷயம். ஆனால் என்ன இங்கே பிரச்சனை வரப்போதண்டா, இப்படி மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்கிற பிள்ளை இல்லை, த கேள்விகள் வந்து தவறான முறையில் போய் சேரிக்க, கண்ணியம் இல்லாமல் போய் சேரிக்க, அவர்கள் வேலை செய்கிறதை நிப்பாட்டுறதை அல்லது குழுவுக்கு வருவதை நிப்பாட்டுறது, கூட்டத்துக்கு வர்றதை நிப்பாடுற விடயங்கள் இடம்பெறும்.
ம் ரெண்டு ரெண்டு
அப்போ அதுலேயும் நாங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ம் ஆனால் இதில் இதில் எங்களுக்கு என்ன ஆதங்கம்னா, கேட்கப்படுற கேள்வி நியாயமான கேள்வி, நல்ல கேள்விகள்.
இல்லை நியாயமான கேள்விகள் கேள்விகள் நியாயமான கேள்விகள்.
அது வந்து இந்த இப்படி ஒரு சில சில தேவையற்ற கருத்துக்கள் மூலமாக அது மழுங்கடிக்கப்படுது.
ம் இல்லை ம்
மக்கள் ஏதாவது அதிகமாக பார்க்குறாங்கன்னா இதை க அந்த தவறாக கதைத்த விடயத்தை உள்வாங்கிறார்கள் தவிர அவன் கதைத்த நல்ல விடயங்கள் வந்து காணாமல் போகுது.
ம் இல்லை முன்னைய காலகட்டத்திலையும் கூட இப்போ archunaramanathan அவர்களை ilankumaran கேட்க இவர் பெட்டையில் பின்னால் திரிஞ்சவர் அப்படி இப்படி என்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சது.
அது உண்மை. அதுதான், அதுவும் ஒரு தவறான.
அது வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு,
ஓ ஆ ஓ அது வந்து கடந்த கால மீட்டிங்கில் பார்க்க இது இந்த இந்த நடந்த சப்புட்டுன்னு சரியாக குறைஞ்சிருக்கு.
சட்புட்டு
அதை ஒன்று ஏற்றுக்கொள்ளணும்.
சரியாக குறைஞ்சிருக்கு. ம் இப்போ அதுகள் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ தனி மனித தாக்குதல்கள் குறைஞ்சிருக்கு. அது நிறுத்தினாலே போதுமன்ற மாதிரி இருக்கு.
ம்
அது தேவையில்லைன்ற அது பிசிசி மீட்டிங் தேவையில்லை.
இதில் இன்னொரு விடயம் வந்து பார்த்தாங்க. இப்போ ilankumaran அவர்கள் அந்த ஜிஎஸ் உடைய நியமனங்கள் தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கும்போது ராமன் அர்ஜுன் அவர்கள் இப்படி மேக் நீட்டியிருந்தார்.
ம் ம்
அது இதுவும் வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை கதைக்கும் போது எதிர்கட்சி எதிர்த்தரப்பாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒன்றிணைந்திருக்கிறார்கள்.
ம்
அது ஒரு நல்ல விஷயம் உண்டு.
ம் டிஎஸ் என்ற இடமாற்றங்கள் சம்பந்தமாக பேசியிருந்தார்கள்.
ம் மக்கள் சில விடயங்களே அவர்கள் ஒன்றிணைந்து செயற்படுறார்கள்.
ஜி டிஎஸ் ம் இல்லை, ஒன்றிணைந்து செயற்படத்தான் வேண்டும்.
அது ஒரு நல்ல விடயம். ம்
என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ன்றது வந்து கட்சியை மட்டும் அதை அதிலேருந்து கட்சியை எடுத்துகிட்டு பார்த்தா மக்கள் பிரதிநிதிகள் என்றுதான் வந்து முடியும்.
ம் மக்கள் பிரதிநிதிகள். ம்
இப்போ என்பிபியை எடுத்துகிட்டு பார்த்தாலோ ஊசி சின்னத்தை எடுத்துகிட்டு பார்த்தாலோ மக்கள் பிரதிநிதிகள்லாம்.
மக்கள் பிரதிநிதிகள்.
அப்போ மக்கள் பிரதிநிதிகள் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் இணைந்து செயற்படுறதான். நாங்கள் இப்போ ஒரு கட்சி முறையை பற்றி பேசலைங்க, நிறைய கட்சிகள் இருக்கணும்.
ம் ம்
ஆனால் என்ன, அவர்கள் மக்களுக்காக பேசணும்.
மக்கள் பிரதிநிதிகள் பெரும்பாலும் இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக கதைக்கிறார்கள்.
கதைக்கிறார்கள்.
ஆனால் அது அதுக்கு அது அந்த முடிவுல வந்து என்ன சொல்ல தனிப்பட்ட தாக்குதல் நடைபெறதால அந்த பிரச்சனைகள் பெரியாக்கப்படாமல் அந்த அது பிரச்சனை ஒன்று.
முடிவு முடிவு தாக்குதலாக மாறும். என்ன அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ இந்த தனிப்பட்ட தாக்குதல் அது போய் முடியக்க ஏதோ ஒரு வகையில் அந்த பிரச்சனை வந்து மழுங்கடிக்கப்படுற மாதிரி தான் பெறும்.
ம் மழுங்கடிக்கப்படுங்க.
ஏண்டா இப்போ இப்போ நான் இப்போ saththiyamoorthy தொடர்பான விமர்சனத்தை முன்வைத்தது வந்து உண்மையோ பொய்யோன்றது வந்து நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும்.
ம் முடிவெடுக்கணும்.
சரியா? இப்போ அந்த அது வந்து உண்மையோ பொய்யோன்ற சில நேரம் உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம்.
பொய்யாமல் இருக்கலாம். ம்
அப்போ அதை நீதிமன்றம் முடிவெடுக்கிறதுக்கு முதல் இந்த saththiyamoorthy மேலே தாக்குதலை மேற்கொள்ளிக்கோ அல்லது archunaramanathan மேலே saththiyamoorthy தாக்குதலை மேற்கொள்ளிக்கையோ மக்களுக்கு எப்படி போய் சேருமாண்டா, இது ரெண்டு பேர்ட்ட சண்டை என்று.
ம் ரெண்டு பேரும் சண்டை என்ன போகுது அதுக்குள்ள அங்கே இடைக்க இருக்கிற மக்களுடைய நிலை என்ன, மக்கள் பணி.
ஆனால் அது சண்டை சண்டையில் பணி அது பணியாளர்கள் பற்றிய பிரச்சனை தான் அது.
ம் ம்
இப்போ இந்த என்னது வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்ட தற்காலிக பணியாளர்கள் பற்றின பிரச்சனை தான் அது அப்போ இவ ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க அது எப்படி மாறும்னா இவ ரெண்டு பேர்ட்டையும் சண்டை மாறி மாறுற வாய்ப்புகள் இருக்குது.
ஓ பிரச்சனை பற்றி கதைக்கப்பட்டது. இருக்கு.
அப்போ அதை கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், அதை கொஞ்சம் கவனத்தில் செலுத்தணும்.
ஆனால் இது சில விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்விகளால் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு.
ஓ அது சரி, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு.
நேருக்கு நேரான கேள்விகள், அதையே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் முழுமையாக.
ம் ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் என்னென்னா இந்த விடயங்களை கொஞ்சம் கொஞ்சம் நாசுக்கா போகலாம்.
ம்.
நாசுக்கான்னு சொல்ல வைக்க கொஞ்சம் தாக்குதலை தவிர்த்துட்டு போகலாம்.
தனிநபர் தாக்குதல்கள் தவிர்த்து, தேவையற்ற தனிநபர் தாக்குதலை தவிர்த்து செல்லும் பட்சத்தில் இன்னும் மேலும் வளர்ச்சி அடையலாம்.
தாக்குதலை தவிர்த்துட்டு இப்போ archunaramanathan வெளியில் வந்து கூட அந்த சப்பாத்து கதையை வெளியில்
<laughs> அது அது ஒரு
அது என்னடா டக்குன்னு கெதியண்டு போய் அந்த சந்திரசேகர் அவர்கள் அந்த சப்பாத்தை பெற்றுக்கொண்டாருன்னா அது முடிஞ்சிருவாங்க கதை போய்.
அது சரி. ஆனா இல்ல, அதுவும் ஒரு தனிநபர் தாக்குதல் தான்.
அதை அதில் ஒரு நகைச்சுவையாக அர்ச்சுனாரா நகைச்சுவையா இல்லை சீரியஸாக காய்ச்சினா ஆக்காட்டி ஈக்காட்டு ஆனால் பேக்காட்டாதீங்கோ என்று சொல்ல அதில் சந்திரசேகர் சொல்ல archunaramanathan அந்த ஆக்காட்டி ஈக்காட்டை நிப்பாட்டுங்கோ.
அது பிழையான விடயம். இது உண்மையிலேயே வந்து இது நாங்கள் நகைப்பாக கூறினாலும் ஒரு பிழையான விடயங்கள் தான்.
ம்
ஏனென்றால் அவர் ஒரு ஒழுங் குழு தலைவர். அப்போ அவருக்கு பொறுப்பு வந்து எல்லா அங்கே இருக்கிற அம எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கணும், எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.
ம் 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 ம்
அப்போ இவ்வாறான தனிநபர் தாக்குதல்களில் கூட சண்டை நடக்கும் பெறும்போது அவர் குழு தலைவருடைய அந்த பணி வந்து தடை என்ன தடை குறையப்பட என்ன தடைபெறும், சரியான முறையில் மேற்கொள்ள கடினமாக இருக்கும்.
பங்களிப்பு குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு சரி சரி இல்லை இல்லை அவர் மேற்கொள்ளையிலேருந்து விமர்சனத்தை முன்வைக்கலாம். ஏன் அவரே மேற்கொள்ளல? சரியான முறையில் ஒரு தலைமைத்துவம் இருந்திருந்தா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமோன்ற கேள்வி எனக்கு இல்லை.
தலைமைத்துவம் வந்து நான் இதில் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக தான் கொஞ்சம் சில விடயங்கள்லாம் கதைப்பேன் சந்திரசேகர் அவர்களுக்கு.
யாருக்கு? சந்திரசேகரன் நீ சப்போர்ட்டா கதை
ஏன்னாண்டா பொறுமையாக இருந்து எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்க வேண்டிய தலைவர் பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா குழு தலைவர்.
குழு தலைவர் இருக்கா?
அப்போ தன்னுடைய கடமைகளை அவர் வந்து கேட்பதற்காக எல்லாருக்கும் அனுமதி கொடுக்க. இப்போ archunaramanathan கதைக்காங்க கதைக்காங்க கதைக்காங்கன்னு சொல்கிறத தவிர சட்ட நடவடிக்கையை அவருக்கு உட்படுத்தப்படையாது.
ம் ஆ சொல்லு சொல்லு.
அது அப்படியே ஒரு விடயம் இருக்குது தானே.
ம் ம்
எல்லாருடைய கருத்துக்களையும் அவர் உள்வாங்குறார். அப்போ அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயம். கடந்த டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் இப்படியான குழு தலைவர்களை அவதானித்திருக்கிறீர்களா என்றா இவரை போல நான் அவதானிக்கிறேன்.
இல்லை அவதான் இல்லை இல்லை பிழையும் இருக்குது என்றால் நிதானம் இருக்காது என்ற.
ம், சரியும் இருக்கு. ம்
அது சரி, அதை விடு. நான் கேட்குறது என்னென்னா, இப்போ இவர் இப்படி விஷயங்களை எல்லாருக்கும் நேரத்தை கொடுத்து நேரத்தை கொடுத்து க கேட்டுக்கொண்டிருந்தா என்ன நடக்க போதுண்டா?
ம்
இங்கே மாநகர மாநகர மீட்டிங் ஏழு மணிக்கு நடந்தது.
அப்படியே சொல்லலாம். ஏன்னாடா இப்போ இல்லை பிரதிநிதிகள் இது வந்து டிசிசி மீட்டிங் வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் தானே.
இல்லை இல்லை எல்லாருக்கும் ரைட் ரைட்.
அப்போ எல்லாருடைய கருத்துக்களும் கேட்கணும், எது சரி பிள்ளை எது பிழை.
இப்போ
ilankumaran அவர்களும் சொல்லி கேட்டிருந்தார் அந்த நீர் வளங்கள் தீவு.
நீர் வளங்களா?
அப்போ சொன்னேன், நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் செஞ்சுருக்கீங்க, அது கேன்சல் ஆகிட்டு கேன்சல் ஆனவுடனே அது ஃபெயிலியர் ஆனால் ஆய்வு செஞ்சீங்களா?
ம் ம் இல்லை அதுக்கு நீ ilankumaran அவர்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பார்க்க அவருக்கு தகவலே கொடுக்க இல்லையா?
அதை தானே. ம் ஆ அப்போ எப்படி இருக்கும்?
அப்போ தகவல் கொடுக்க இல்லைன்றதுக்கு காரணம் பிரேசேலர் அந்த இடத்துல இல்லையாமண்டா ஏதோ ஒரு வகையில் மீண்டும் அந்த தகவல் போய் ilankumaran அவர்கள் போய் கேட்கிற வந்து அவருக்கு தகவல் கொடுக்க வேண்டிய வேற கடமை வேற கடமை.
ம் ம்
ஏன் ilankumaran அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் யார் கா தகவல் கேட்டாலும் கொடுக்க வேண்டியதான் அவற்றை கடமை.
கொடுக்கணும் உரிமை.
அப்போ அந்த த அந்த ப்ரொசீஜர் போய்கொண்டிருக்க அவையில் அப்படி நடந்த வந்து பிழையான விஷயம் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
அது சரி. ஓ இதுதான் நாங்கள் சொல்ல வரோம். இப்போ எல்லாருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி ஒரு ஆய்வு ரீதியாக செய்யும் போது அது ஒரு சிறப்பான முடிவாக அமையலாம்.
ம் ரைட், அது நீ சொல்கிற சரி, எல்லாட்ட கரு எல்லாட்ட கருத்தையும் கேட்கணுமென்ற சரி.
ம் ம்
ஆனால் இப்போ நீ சொல்கிற இல்லை இப்போ எல்லா கருத்தையும் கேட்கணும். இப்போ இந்த கருத்தை தொடர்ந்து வளர விட்டோண்டு போய்க்க தேவையில்லாத விஷயம் முட்டு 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 கொண்டு
ஆ நான் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து தனிநபர் தனிநபருடைய தாக்குதலை குறைக்கணும்.
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் குறைக்கணும்.
அவர் ஒரு அது அதையும் செய்தார்னு சிறப்பாக அந்த டிசிசி மீட்டிங் நடக்கலாம்.
சண்டையை கொஞ்சம் கட் பண்ணிட்டு சண்டை வரப்போகுது என்றைக்கு அது அவர் பார்க்கணும். இது எந்த எதுக்கான சண்டை, மக்கள் பிரச்சனைக்கான சண்டை என்றால் ஏதோ ஒரு வயத்தில் தீர்வு வரப்போகுது.
ம் இப்போ தண்ணி தண்ணி நீர் தண்ணியை பற்றி நாங்கள் கட்சி கொண்டிருக்கிறோம் வேண்டாம்.
ம் சண்டை வருதானே விட்டுட்டோம் அதை.
அப்போ தண்ணியை மட்டும்தான் நீங்கள் கதைக்கலாம், வேறு செம்மணியை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் அதில் இல்லை.
ம் ம் அதில் இல்லை, ரைட்டு.
chemmani உணர்வு ரீதியான விடயம்தான்.
ஆ
ஆனால் தண்ணி மக்களுடைய குடிநீரை பற்றி கதைக்கும் போது செம்மணியை பற்றி கதைக்க வேணுமா என்று அப்போ அந்த இடத்துல அவர் ஒரு டிசிஷன் எடுக்கலாம்.
தண்ணியை முடிச்சிட்டு போகலாம் அங்கால. ம்
நீங்கள் இதைத்தான் கதைக்கணும் என்ற ஒரு டிசிஷன் எடுத்தால் டிசிசி மீட்டிங் இன்னும் மேலோட்டமாக சிறப்பாக இருக்கும்.
ம் மேலோட்டமாக இல்லை, இன்னும் மேலோங்கி இருக்கு மேலோட்டமாக.
மேலோங்க சில வார்த்தை பிரயோகங்கள் எனக்கு கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் தட்டும்.
ரைட். அது இப்போ நீ செம்மணியை பற்றி காய்ச்சபடியே chemmani பிரச்சனை தொடர்பாக நாங்கள் இதில் பேசுவோம்.
ம்
ஒரு விடயம் என்னென்னா, chemmani வந்து உணர்வுபூர்வமான விடயம்.
ம்
அதில் சில விஷயங்களை நாங்கள் உள்வாங்கணும். இந்த புகைப்படங்களை பார்க்க உணர்வுகள் எங்களுக்கு மேலோங்கி வாரதெல்லாம் சரியான ஒரு பாதையில் தான்
அந்த மெழுகூட்டப்பட்ட புகைப்படங்களை தவிர்க்கணும் ஒன்று ஒரு விடயம் இருக்கு.
தவிர்க்கணும்ன்றது. இப்போ ஏனெண்டா இப்போ உணர்வு ரீதியாக நாங்கள் ஒன்று அணுகிக்க அங்கே பிழை வருதுன்ற விஷயத்தை சில விடயங்களில் மட்டும் பிழை வருதுன்ற விஷயத்தை யார் சொல்லியிருக்கிறார்?
ம்
நீதவான் தன்னுடைய விடயத்தில் சொல்லியிருக்கிறார். என்ன நடந்தேன்டா, இந்த பிரணவன் அவர்கள், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் அவர்கள் வந்து அந்த நீல நிற புத்தக பையோடு இருந்தது வந்து சிறுமி என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கேன்.
ஆனால் இவர்கள் வந்து சிறுவன் என்ற விஷயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தார்கள். புகைப்படங்களே புகைப்படங்கள் அது தவிர்க்க முடியாதான் ஏனென்றால் அவர்களுடைய ம் என்றாலும் சிறுவன் என்ற விடயத்தை சொன்னது வந்து பிரச்சனை இல்லை.
பரிசோதனைக்கு முதலே வந்து அதுக்கு அதுக்கான வதந்திகள் பரப்பப்பட்டது.
ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அந்த இடத்தை கனெக்ட் பண்ணி பார்த்திருக்கிறார்கள்.
ம் பார்த்துருக்காரு.
ஏன் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வியாபாரி இந்த சிறுவன் போனதாகவும் ம் ம் ம்
இப்போ உணர்வு ரீதியான இதுதானே. இப்போ வந்து செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படுகிறது எங்களுடைய உறவுகள்னு சொல்லும்போது அப்போ எங்கள் உறவுகள் இப்படி புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதை பகிரோணும் என்றதோ அது உணர்வு ரீதியான விடயங்கள்.
இந்த பயிரோணம்ன்றது உணர்வு ரீதியான விஷயம்
அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உணர்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் தான்.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய. ஆனால் அதில் இன்னொரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு.
ஆனால்
என்ன பிரச்சனை சொல்லு?
அந்த இந்த உணர்வால் வந்து ஒரு தனிநபர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த அகழ்வில் இருந்த ஒரு சட்ட ஒரு சட்டத்தரணி ஒருவர் வந்து சிரித்திருக்கிறார் என்கின்ற புகைப்படத்தை போட்டு
இப்போ சாதாரணமாக வந்து நாங்கள் கிட்டத்தட்ட அங்கே எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் இருக்கிறோம். அப்போ ஒன்பது மணி நேரமே நாங்கள் இருக்க முடியாதானே.
இப்படி இருக்க முடியாது ஒரு ம்
உணர்வு ரீதியான விடயங்கள் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அங்கு பணி செய்பவர்களும் உணர்வு உணர்ச்சிகள் உள்ள மனிதர்கள் தானே.
ம் ம் அப்போ அவர்கள்
அப்போ அவர்கள் சில நேரங்கள் புன்னகைக்கல, அந்த இடத்துல புன்னகைக்கவே கூடாது என்பது வந்து அது ஒரு அரசியல் என்று நாங்கள் சொல்லலாம்.
வந்து பிழை. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதில் ஒரு தமிழர் வந்து புன்னகைக்காமல் இருக்கிறார் என்ற வந்து அவர் அவருடைய உணவு.
ம்
இப்போ இப்போ சிங்களம் அவர் வரைக்க
இப்போ அதில் தமிழ் சிங்களம் என்று நாங்கள் பார்க்க முடியும். அவர் அங்கு வேலை செய்தவர்கள் மனிதர்கள்.
இல்லை, சிங்களவர் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்க இது வந்து வேறு விதமாக பார்க்கப்பட வருது.
ம் ஓ வேற விதமாக இன ரீதியான முரண்பாடாக பார்க்கப்படுகிறது.
அதைத்தான் சொல்ல வரணும்.
உண்மையிலே
இப்போ அப்போ இது இது இதுவே ஒரு இந்த அவன் ம்
தமிழ் இப்போ இதில் வந்து ஒரு தமிழ் சட்டத்தரணி ஒரு ஆள் சிரிக்கிற மாதிரி போட்டு வந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? தமிழராக இருந்து கூட உணர்வு இல்லையா, அங்கிருந்து சிரிக்கிறீங்களா கேட்பீங்க.
உணர்வு இல்லையான்ற விடயத்தை போட
அதே இதில் சிங்களவர் ஒரு ஆள் அங்கே சிரிக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்திருந்தா என்ன சொல்லுவீங்க?
ம்
பாத்தீங்களா எங்களை கொண்டு குதிச்சிட்டு சிரிக்கிறார்கள் என்ற ஒரு தவறான நிலைப்பாடு.
ம் சிரிக்கிறார் என்ற விடயத்தில் இல்லை, இது எப்படி போய் சேர போதுன்னாங்க. அந்த சட்ட அந்த குறிப்பிட்ட தனிநபர் வந்து அங்கே இருந்த அந்த அகழ்வு பணியிலேருந்து விலகி இருக்கிறார்.
ம்.
அப்போ அது வந்து என்னத்தை இப்போ இது எங்கே கொண்டு போய் சேர்க்க போதுண்டா நிறைய பேர் அதுலேருந்து விலகிறதுக்குரிய சந்தர்ப்பங்களை ஈடுபடுத்தி கொடுக்கும். ஆகவே தயவு செஞ்சு இந்த சமூக வலைத்தளங்களில் பயிரவர்கள் எங்களோட உணர்வுகளை நாங்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
ஏனென்றால் அந்த தேவை தான் எங்களை கொண்டு போய் சர்வதேச நீதிமன்றத்தில் விடும்.
நீதிமன்றத்தில்.
தயவு செஞ்சு இப்படியான தேவையற்ற விடயங்களை தவிர்த்து கொள்வது நல்ல.
ம். இதைத்தான் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கார்.
அது மட்டும் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் rajsomadeva அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இங்கே
ம். அ- அகழ்வு பணியில் பொறுப்பாளர்
பொறுப்பாளர் அப்போ இங்கே பேராசிரியர் பேசுகின்ற பொழுது என்ன விஷயம் சொல்கிறாங்க, இங்கே கட்டாயம் மனித உரிமைகள் நடந்திருக்கு, மனித உரிமை மீறல் நடந்திருக்கு உறுதிப்படுத்திட்டார்.
அவர் உறுதிப்படுத்துறார். அவர் வந்து சிங்கள சகோதரர் அப்படி இருந்தும் இங்கு மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கின்றது ஆணித்தரமாக கூறுகிறார்.
சிங்கள ம் ஆணித்தனமாக கூறுறா.
அப்ப அப்ப இவ்வாறான ஒரு இன முரண்பாடுகளை ஏற்படுத்தும் விதத்தில் ஒரு சிங்கள சகோதரர் சிரிக்கிற மாதிரி இருக்கு, அந்த தேவையற்ற ஒரு விடயம் தானே.
ம் ம் தேவையற்ற இது
அப்படியானதுல ஒரு முரண்பாட்டை உருவாக்கலாம், அங்கே.
முரண்பாடலாம். அதை அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும்.
ம்.
ஏனெண்டா இப்போ ஏற்கனவே அங்கே உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு வருது. ஏனெண்டா இங்கே வந்து எந்த ஒரு பாரம்பரிய சடங்கு முறையிலேயோ ஏதோ ஒரு முறையில இங்கே யாருமே புதைக்கப்படவில்லை என்ற விஷயம் தெரிய வரைக்கும் நாங்கள் நாங்கள் இப்படி சும்மா டக்குண்டு ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் உணர்வை தவறாக பயன்படுத்திக்க இது வந்து பிழையான விதத்துக்கும் வழிவகுக்கும்.
ம். ம்.
இது திட்டமிட்ட செயலாக கூட இருக்கலாம்.
உணர்ச்சி மிக்க உணர்வு ரீதியான ஒரு விடயத்தை வந்து நாங்கள் அரசியலாக்க முயற்சிக்க கூடாது, அப்படி ஒரு விடயம் இருக்கு.
ம் அது தண்ணி என்ன இப்போ இது இது இப்போ இந்த புகைப்படத்தை வந்து உணர்வுள்ள ஒரு தமிழரோ அல்லது சிங்கள நபரோ பயந்திருக்க மாட்டார்.
ம்.
இது ஒரு அரசியல் ரீதியாக திட்டமிட்ட சதியாகவும் இருக்கலாம்.
சரி. ம்.
ஏனெண்டா இது இப்படி இன ரீதியான ஒரு இனவாதத்தை தூண்டுற கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு ம் ம் கக்கி கொண்டிருக்கலாம்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வன்ம வன்முறைகளையும் வன்மத்தையும் கொட்டி தீர்ப்பதால எந்த ஒரு பயனும் இல்லை.
ம் அப்போ இது வெறுமனே இது மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்க சந்தர்ப்பம் இல்லைன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
இது எப்படியும் ஏதோ ஒரு வகையில் இது அரசியல் ரீதியான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். தயவு செஞ்சு அறியாமல் செஞ்சிருக்கலாம்.
இருக்கலாம், அல்லது அவரை அறியாமல் கூட நடந்திருக்கலாம்.
தயவு செஞ்சு இதுகளை குறைத்துக் கொள்ளுங்க என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது.
ம். கருதுகாய்.
தொடர்ந்துமே இப்படியான கருத்துக்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக முஸ்பா சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.